வணக்கம், good morning, good afternoon, good evening. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? Bonjour, comment allez-vous? How is everyone? Okay, so வசம்பு. வசம்பு வந்து எப்படி ஆங்கிலத்தில் சொல்வீங்க? வசம்பு ஏக்கரஸ், ஏக்கரஸ்ன்னு சொல்லுவோம். வசம்பு வந்து ஏக்கரஸ். ஸோ எப்படி ஞாபகம் வச்சுப்பீங்கன்னா, ஏக்கர்ஸ்ன்னு இருக்குது இல்லைங்களா? ஏக்கர் நிலம் வச்சுருக்கேன், அந்த அதே வச்சுக்கக்கூடாது, அந்த ஸ்பெல்லிங் வேறு, இது கொஞ்சம் வேறு. ஸோ ஏக்கரஸ் அப்படின்னு சொல்லுவீங்க. ஸோ ஓமம்ன்றது எப்படி சொல்லுவீங்க? ஓமம். So anybody is learning Tamil, so the pronunciation should be O mum, ஓமம், ஓ மம், ஓமம். எல்லாருக்கும் ஞாபகம் வந்துச்சுங்களா ஓமம்ன்றது எப்படி சொல்லுவோம்னு சொல்லிட்டு? வெல்டன். ஓமம் வந்து பிஷப்ஸ் வீடுன்னு சொல்லுவோம். பிஷப்ஸ் வீட், பிஷப்ஸ் வீட் அதாவது வந்து சர்ச்சில் இருப்பாங்க இல்லைங்களா, மாதா கோயிலில் இருப்பாங்க இல்லைங்களா, அதில் இருக்கிற அந்த ப்ரீஸ்ட்டு, மத குருவை வந்து இப்போ நம்ம வந்து ஐயர்னு சொல்லுவோம் கோயிலில் இருக்கிறவங்கள இல்லையா? ஸோ அதை வந்து ப்ரீஸ்ட்டுன்னு சொல்லுவோம். அதே மாதிரி பிஷப்னு சொல்லுவோம். ஒவ்வொரு தலைமை பதவி இருக்குது. ஸோ பிஷப்ஸ் வீட் அதுதான் வந்து ஓமம் சொல்லுவோம். எதற்காக இது வந்து நிறைய இந்த ஓமம்ன்றது வந்து நிறைய மூலிகைகளுக்கு வந்து இதை சொல்லுவாங்க. பிஷப்ஸ் வீடுன்றது எதற்காக அப்படி சொல்கிறாங்க அப்படின்னு சொன்னால், அவங்க வந்து ரொம்ப நல்ல என்ன சொல்கிறது, பணக்கார சாப்பாடுன்னு சொல்லுவோம் இல்லைங்களா? ஸோ நிறைய கொழுப்பு வாய்ந்த பொருட்கள், சர்க்கரை அதெல்லாம் சாப்பிட்றதுனால இது கவுட்டுக்கு வந்து அவங்களுக்கு மூட்டு வலி வந்துடும். ஸோ அதனால் வந்து இந்த வீடை வந்து அவங்க உபயோகப்படுத்துகிறாங்க அதை சிகிச்சை கொடுக்கறதுக்காக. ஸோ அதனால தான் வந்து பிஷப்ஸ் வீடுன்னு சொல்கிறாங்க. அவங்களுக்கு சிகிச்சை பண்ணுறதுக்காக அவங்க நிறைய நல்ல கொழுப்பான உணவுகளும் சர்க்கரை உணவுகளும் சாப்பிட்டது வந்தது நோய்கள் இதெல்லாம் அந்த காலத்தில், இந்த காலத்தில் எல்லாருக்குமே வந்துடுது சரிங்களா? ஏன்னா நம்மளுடைய லைஃப் ஸ்டைல் மாறி போயிடுச்சு, நம்மளுடைய வாழ்க்கை முறைகள் வந்து மாறிடுச்சு. கம்ப்யூட்டர்லேயே உட்காந்துட்ருக்கோம், கையில் மொபைல் ஃபோனை வச்சுட்டு பார்த்துட்ருக்கோம், அதனால எல்லாமே மாறிடுது. ஸோ பிஷப்ஸ் வீடுன்னு அதற்காக தான் இது சொன்னாங்க. இதே வந்து கேரம் சீட்ஸ்ன்னு சொல்லுவாங்க. கேரம்னா நீங்கள் கேரம் போர்டு ஞாபகம் இருக்கா உங்களுக்கு? கேரம் போர்டு அதை ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. கேரம் சீட்ஸ்ன்னு சொல்லுவாங்க, காரவே சீட்ஸ் சொல்லுவாங்க, நிறைய சொல்லுவாங்க. ஹிந்தியில் வந்து அஜ்வான், அஜ்வைன், ஏஜேடபிள்யூஏஐஎன், அஜ்வைன். நம்ம போன பதிவில் வந்து பார்த்தோம் வாள் பற்றி பார்த்தோம், வாள் பற்றி பார்த்தோம். வாள்னா வந்து சோடுன்னு சொல்லுவோம், சோடு சரிங்களா, கட்லாஸ்ன்னு சொல்லலாம். ஸோ வால், எல், எள், வாழ், வாழ், வாழ். ஸோ இது வந்து எழ் சரிங்களா? ஸோ வாழ்ன்றது டு லிவ். இதே இங்கிலீஷில் சொல்கிறதா இருந்தால் டு லிவ்னா வேர்பு, லைவ்னா வந்து அட்ஜெக்டிவ், உரிச்சொல், உயிரோடு உள்ள விலங்கு, லைவ் அனிமல், லைவ் ப்ராட்காஸ்ட்னு.